வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லைன்னு சொல்லிட்டு கவலை வேணாங்க. அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும். சுவையான தோசை, அதுவும் ரைஸ் ஃப்ளாரில் வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அரிசி மாவு வச்சு நல்லா மொறு மொறுண்டு செம்ம டேஸ்டியான dosa recipe தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஊற வைக்கிற வேலையே நம்மளுக்கு கிடையாதுங்க. ஈஸியாக நல்லா கரைச்சிட்டு அப்படியே ஊற்றி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும். கு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு மறுபடியும் மறுபடியும் தாங்க தாங்கன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியான dosa recipe தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த தோசைக்கு வந்து நம்ம சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்டியான dosa recipe தான் இது. பார்க்க உடனே உங்களுக்கே தெரியுது இல்லையா? இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பவுலில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்சிங் பவுலில் ஊற்றிக்கலாம். இது நம்ம வெறும் பவுலில் வந்து ஊற்றி கூட கலந்துக்கிறலாம். நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே செஞ்சு சீக்கிரமாக சாப்பிட்ணுன்னு சொல்கிறனால நம்மளுக்கு டைம் இருக்காது இல்லையா? ஸோ வந்து ஈஸியாக செய்கிறது மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்து இது பாத்திரத்தில் ஊற்றிட்ட பின்னாடி ஒன்றா ஒரு மூணு கப்பு தண்ணி ஊற்றி இதோட நல்லா கலந்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா ஃப்ளோய் கன்சிஸ்டன்சியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணியாக இருக்கணும், அது மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாவு நம்ம சாதாரண தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது, அதை விட தண்ணியாக இருக்கணும். அந்த அளவுக்கு ஏற்றாப்புல பார்த்துக்கோங்க. இப்போ வீட்டில் வந்து இது நான் மூணு பேருக்கு இது கரெக்டாக வரும். வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு ஏற்றாப்புல மாவு போட்டு இந்த தோசையை செஞ்சுக்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஓட்டிட்டு இல்லையா மாவு, அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து அடிச்சுக்கலாம். இது மிக்சி ஜார்லேருந்து எல்லா மாவையும் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்ட பின்னாடி விஸ்கு வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்துட்டேன். கலந்துட்ட பின்னாடி என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் கால் டீஸ்பூன் வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த தோசையில் இந்த பெருங்காய பொடி மணமும் சாப்பிட்றதுக்கும். அதோட அரை டீஸ்பூன் வந்து உப்பையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு வந்து நுணுக்கிய மிளகு, அதோட அரை டீஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம வர மிளகா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி ஆயிரும். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. பார்க்கவும் சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இது மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் செஞ்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இப்போ இந்த மாவோட சம வந்து காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட மீடியம் சைஸ் கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். அதோட வந்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்தை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து